பெருங்கற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. பெருங்கற்காலம்னா மெத்தாலிக் ஏஜ். மெகாலித்திக் என்றால் கிரேக்க சொல், மெகா என்றால் பெரிய, லித் என்றால் கல் என்று பொருள். இறந்தவர்களை புதைத்த இடங்களில் கல்லை கொண்டு மூடியதால் இது பெருங்கற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. பெருங்கற்காலம் எந்த இடத்துல தமிழ்நாட்டில் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆதிச்சநல்லூர், ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆதிச்சநல்லூரில் இருக்குது. இங்கே என்னென்ன கிடைச்சிருக்கு ஆதிச்சநல்லூரில் உள்ள அப்படின்னா, முதுமக்கள் தாழி, முக்கியமான பாயிண்ட் முதுமக்கள் தாழிகள், அப்புறம் பல வகைப்பட்ட மட்பாண்டங்கள், இரும்புலான குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், சில கல்மணிகள், ஒரு சில தங்க ஆபரணங்கள் இங்கே கிடைச்சிருக்கு. வீட்டு விலங்குகள் மற்றும் காட்டு விலங்குகளான புலி, யானை, மான் போன்றவற்றின் வெண்கலத்தாலான உருவங்கள் கிடைத்துள்ளன. மட்பாண்டங்கள் செய்தல் கல் மற்றும் மரங்களை பயன்படுத்தி மக்கள் பயன்படுத்தி வந்தனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து ரெண்டாவது பகுதி சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கீழடி. இப்போது அகழாய்வு நடந்துக்கிட்டு இருக்குது. சிவகங்கை கீழடியில் இப்போது 10வது கட்ட அகழாய்வு நடந்துக்கிட்டு இருக்கு. இது எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டம் கீழடி. இங்கே என்னென்ன கிடைச்சிருக்குன்னு பார்க்கலாம். தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள், கண்ணாடியிலான மணிகள், செம்மணிகள், வெண்கல் படிகம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தாலான பகடை போன்றவை எடுக்கப்பட்டன. அடுத்தது 2017ஆம் ஆண்டு இந்திய தொல்லியல் துறை இங்கே கிடைத்த மாதிரிகளை ஆய்வு பண்ணி பார்த்துருக்காங்க. ஆய்வு பண்ணி பார்த்ததுல இந்த பொருட்கள் வந்து கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது என்பதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப தொன்மையானது, கிமு 200.
எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, இது கொஸ்டின் கேட்கலாம். கதிரியக்க கார்பன் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கே போய் அனுப்பி வச்சாங்கன்னா, அமெரிக்காவில் புளோரிடா மாகாணத்தில் உள்ள பீட்டா அனலிட்டிக் என்ற நிறுவனத்திற்கு இந்த மாதிரியில் அனுப்பிச்சு வச்சாங்க. இது கிமு 200 நூற்றாண்டை சேர்ந்தது என்பதை அவங்க கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அதே விட கீழடியில் வந்து இந்தியாவிற்கும் ரோம் நாட்டிற்கும் இடையே நிலவிய வணிக தொடர்பிற்கு மேலும் சான்றாக இருக்குது இந்த கீழடி நகரம். அடுத்து இன்னும் முக்கியமான ஒரு இதை பார்த்தீங்கன்னா, அலெக்சாண்ட்ரியா துறைமுகம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்டை சொல்கிறாங்க. அலெக்சாண்ட்ரியா துறைமுகத்தில் இதன் மீது வரி விதிக்கப்பட்டது என்பதை எந்த நூலில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எரித்திரன் கடலின் பெரிபுலஸ் அப்படிங்கின்ற நூலில் ரோம் நாட்டில் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்களுக்கு வரி விதிக்கப்பட்டதை கூறும் நூல் எரித்திரன் கடலின் பெரிபுலஸ் என்ற நூல். இது ரோம் நாட்டில் நடந்த வணிக உறவுகளை பற்றி கூறும் நூலாகும். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பொருந்தல் என்ற கிராமத்தில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இடம்பெற்றிருக்கு. இங்கே என்னென்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, புதைகுழி பொருட்கள், கண்ணாடி மணிகள், சிகப்பு, மஞ்சள், நீலம் மற்றும் பச்சை வண்ணங்களில் இரும்பு வாள்கள், தமிழ் பிராமி எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள், அரிசி நிரப்பப்பட்ட மண்பாண்டங்கள், ஓரளவு அரிதான கற்களான படிகக்கல், சிவப்பு நிற மணிக்கற்கள், சங்கு மற்றும் கண்ணாடி வளையல்கள் இங்கே கிடைச்சிருக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் பொருந்தல். அதே போல் முக்கியமானது இரும்பிலான கதிரறுக்கும் அருவாள் இங்கே பொருந்தல் தான் கிடைச்சிருக்கு. இரும்பிலான கதிரறுக்கும் அருவாள், ஈட்டி, கொழுமுனைகள் ஆகியவை தமிழக மக்கள் நெல் விளைவித்ததற்கான சான்றாக கருதுறாங்க. அதே போல் அரிசி நிரப்பிய பானை மக்களின் முக்கிய உணவாக அரிசி இருந்ததை பற்றி மெய்ப்பிக்கிறது. இதில் எங்கே கிடச்சிருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள பொருந்தல் என்ற கிராமத்தில். அடுத்தது பார்க்க போகிற கிராமம் வந்து வேலூர் மாவட்டத்தில் உள்ள பையம்பள்ளி. இங்கு மேற்கொள்ளப்பட்ட தொல்லியல் ஆய்வுகள் என்னென்ன கிடைச்சிருக்குன்னா, பெருங்கற்காலத்து கருப்பு மற்றும் சிவப்பு மட்பாண்டங்கள் கிடைத்துள்ளன. மையம்பள்ளியில தான் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று கிடைத்துள்ளது. இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்று கிடைத்துள்ள இடம் பையம்பள்ளி. ரேடியோ கார்பன் முறையில் இப்பண்பாட்டின் காலம் கிமு 1000 என கணக்கிடப்பட்டுள்ளது.
அடுத்த முக்கியமான நகரம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமணல். ஈரோடு மாவட்டத்தில் கொடுமணல் பற்றி சங்க நூல் பதிற்றுப்பத்தில் கூறப்பட்டுள்ளது. கொடுமணல் என்ற கிராமம் வந்து ஈரோடு மாவட்டத்தில் இருக்குது. தமிழ் பிராமி எழுத்துக்களை கொண்ட 300க்கும் மேற்பட்ட அதிகமான மண்பாண்டங்கள் இங்கே கிடைச்சிருக்கு. அதே போல் சுழல் அச்சுகள், சுருள்கள், சிறிய துண்டுகள், அணிகலன்கள், மணிகள், முக்கியமான சிவப்பு நிற மணிக்கற்கள் ஆகியவை தொல்லியல் ஆய்வு அறிஞர்கள் கண்டறிந்துள்ளனர். அடுத்து முதுமக்கள் தாழிகள் எங்கே கிடைச்சுன்னா ஆதிச்சநல்லூரில் கிடைச்சு சொன்னோமா. அடுத்தது கற்திட்டைகள். கற்திட்டைகள் என்பது இறந்தவர்களை புதைத்த இடங்களில் இருபுறமும் கற்களை நட்டு செங்குத்தாக கற்கள் நடப்பட்டு அவற்றின் மீது கற்பலகை ஒன்று கிடைமட்டமாக வைக்கப்படும். இது கற்திட்டை எனப்படும். இது எங்கெங்க கிடைச்சிருக்குன்னா வீரராகவபுரம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வீரராகவபுரம் என்ற இடத்தில் கற்திட்டை கிடைச்சிருக்கு. அதே போல் திண்டுக்கல் மாவட்டத்தில் கும்மாள மருதுப்பட்டி என்ற ஊரில் கிடைச்சிருக்கு. மதுரை மாவட்டத்தில் நரசிங்கம்பட்டி என்ற ஊரில் கற்திட்டைகள் காணப்படுகின்றது. அடுத்தது நினைவு கற்கள். நினைவு கற்கள்னா மென் ஹெர். மென் என்றால் கல் என்ற பொருள், கிர் என்றால் நீளமான என்ற பொருள். ஒரே கல்லிலான இத்தூண்கள் இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்படும். கற்திட்டைகள் என்பது ரெண்டு கற்களை வைத்து கிடைமட்டமாக ஒரு கல்லை வைப்பது. நினைவு கல் என்பது செங்குத்தாக ஒரே ஒரு கல்லை நடுவது நினைவு கல். இது எங்கெங்க இருக்குன்னா திருப்பூர் மாவட்டத்தில் சிங்ககிரி பாளையம், தேனி மாவட்டத்தில் வெம்பூர் ஆகிய இடங்களில் நினைவு கற்கள் நடப்பட்டுள்ளது. நடுக்கற்கள். நடுக்கற்களை பற்றி பார்க்கலாம். நடுக்கற்கள் என்பது இறந்து போன வீரர்களின் நினைவை போற்றும் வகையில் நடுக்கல் நடப்படுகிறது. கிராமத்தில் கொடிய விலங்குகளிலிருந்து பாதுகாத்த வீரர் மற்றும் எதிரிகளிலிருந்து காப்பாற்றும் முயற்சியில் மதிப்புமிக்க மரணத்தை தழுவிய வீரர்கள் நினைவாக நடப்படுவது நடுக்கற்களாகும். இந்த நடுக்கற்கள் எங்கே கிடைச்சிருக்குன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கு அருகில் உள்ள மானூர் என்ற இடத்தில், அப்புறம் தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளாளன் கோட்டை அங்கே கிடைச்சிருக்கு. அடுத்து திண்டுக்கல் மாவட்டத்தில் புலிமான் கோம்பை ரொம்ப முக்கியமான இடம் அது. திண்டுக்கல் மாவட்டத்தில் புலிமான் கோம்பை என்ற இடத்தில் நடுக்கல் கிடைச்சிருக்கு. இப்போ பார்த்த முக்கியமான நகரங்கள் என்னென்னா கொடுமணல் ஈரோடு மாவட்டம், இப்போ பொறுத்தவரைக்கும் வாய்ப்பு இருக்குது பாருங்க. பையம்பள்ளி, பையம்பள்ளி வந்து வேலூர் மாவட்டம். பொருந்தல், பொருந்தல் வந்து திண்டுக்கல் மாவட்டம். ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டம். கீழடி சிவகங்கை மாவட்டம். இதெல்லாம் வந்து சங்க காலத்தில் தமிழ்நாட்டில் பெருங்கற்காலம் மற்றும் இரும்பு காலம் அறியப்பட்ட கிராமங்கள் மற்றும் நகரங்கள்.
ஆரியர்கள் வந்து கிமு 1500 இந்தியாவுக்கு குடிபெயர்ந்தனர் சொல்லப்படுகிறது. வேதகால அரசியல் இரத்த உறவை அடிப்படையாக கொண்டது. முக்கியமான நகரங்களை பற்றி பார்த்தோம். கொடுமணல் ஈரோடு மாவட்டம், பையம்பள்ளி வேலூர் மாவட்டம், கீழடி சிவகங்கை மாவட்டம், ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டம், பொருந்தல் திண்டுக்கல் மாவட்டம். இங்கே என்னென்ன பொருட்கள் கிடைச்சது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த பாடத்தில் அவ்வளோதான் இருக்குது. அதுக்கு பிறகு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.